அனைவருக்கும் வணக்கம். ஒரு ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் இங்கே நடந்ததில்லை, தமிழ்நாட்டில் நடந்ததில்லை. நம்ம நம்ம யோகி ஆதித்யநாத் ஆட்சி புரிகிறார்ல உத்தரப்பிரதேசம். அந்த உத்தரப்பிரதேசத்தில் நீங்கள் அப்படி சொன்னால் கூட ஒன்றும் புரியலையா? ஏன் ஜனவரி 22ஆம் தேதி 2024 ஜனவரி 22ஆம் தேதி ராமர் கோவில் திறப்புவிழா நடத்த போகிறாங்கல்ல, அதாங்க ஒரு டிசம்பர் 6ஆம் தேதியில் அயோத்தியில் பாபர் மசூதியை இடிச்சிட்டு, ஐயா எல்கே அத்வானி தலைமையில் இடிச்சிட்டு ராமர் கோயில் கட்டுவோன்னுட்டு தொடர்ந்து பிரச்சாரம் பண்ணிக்கிட்டே வந்து இப்போ ராமர் கோயில் கட்ட போகிறாங்கல்ல, கட்டிட்டாங்க, திறப்புவிழா நடத்த போகிறாங்கல்ல ஜனவரி 22ஆம் தேதி. அங்கே தான் நம்ம ஐயா யோகி ஆதித்யநாத் ஆட்சி புரிந்தார். அந்த மாநிலத்தில் வாரணாசின்னு ஒரு தொகுதி இருக்கா? அந்த வாரணாசின்னு எம்பி தொகுதி யாருக்குரியது? யார் அங்கே நின்று போட்டிட்டா? நம்ம விளங்க சொல்லணும்ல, விளங்க சொன்னால் தானே புரியும். நம்ம பாரத பிரதமர் நரேந்திர தாமோதரதாஸ் மோடி போட்டியிட்ட தொகுதி, மோடி போட்டியிட்ட வாரணாசி தொகுதி. வாரணாசி தொகுதியில் தான் காசி இருக்குது, கங்கை இருக்குது, சுத்தம் இருக்குது. அதுக்கு பல ஆயிரம் கோடி செலவு பண்ணியிருப்பாங்க. அது கணக்கில் இருக்கா? அதெல்லாம் கண்டுக்கப்படாது, அதான் கண்டுக்கப்படாது. ஏன்னா நாம் இந்துக்கள், இந்துக்கள் அனைவரும் ஒற்றுமையாக இருக்கணும். இந்துக்களே வாருங்கள், ஒன்று கூடுங்கள், வரிசையில் நில்லுங்கள், ஒற்றுமையாக இருக்கணும். அதில் ஒற்றுமையாக இருக்கணும். சரி, கோயிலுக்குள்ள போகணுமா? நாங்கள் போகிறோம், நீங்கள் கொஞ்சம் தள்ளி நில்லுங்க, கொஞ்சம் எட்டி நில்லுங்க, அதுலேயும் ஒற்றுமையாக இருக்கணும். அந்த வகையிலெல்லாம் நம்ம ஒற்றுமையாக இருக்கணும். சரி, நம்ம இப்போ என்ன பேச போகிறோம் இந்த வீடியோவில் அப்படின்னு தெரிஞ்சிக்காமலே நம்ம பேசிக்கிட்டு இருக்கோமா? வெகு வெகு முக்கியமான விஷயம், ஒரு இந்து பெண்ணுக்கு நடந்த, அது என்னது நடந்தது, எப்போ நடந்தது, ஏன் நடந்தது, யாரால் நடந்தது அப்படிங்கிறத உங்கள்கிட்ட சொல்லணும்ல. உங்கள்கிட்ட தான் சொல்லுறதுக்காக தான் வந்திருக்கு. ஏன்னா சொன்னாலும் சொல்லட்டாலும் நமக்கு வந்து அந்த மதம்ங்கிற அடிப்படையில் நம்மளுடைய மூளைகளை சிறைப்படுத்தியாச்சு. நம்ம மூளைகளை சிறைப்படுத்தி, மூளையை சிறைப்படுத்தி நமக்கு நோக்கம் என்னவோ அதுதான் பிரதானம். நம்மை வாழ்விக்க கடவுள் ஒருவரால் மட்டுமே முடியும். நம்மகிட்ட கைகால்கள் இருக்கிறது, நாம் உழைத்தால் பிழைக்கலாம்.
அப்படிங்கிற நம்பிக்கை இருந்தால் அது வேறு. அது அப்படி இல்லை, கடவுள் நினைச்சாதான் நம்ம உழைக்கவும் முடியும், பிழைக்கவும் முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை உரியவனே நல்ல இந்து. இந்துங்கிற யாரையும் நம்ம குறை சொல்லலைங்க. இந்துவாகப்பட்டவன் இப்படித்தான் இருக்க வேண்டும். கடவுளை நம்பு, கடவுளை நினை. இப்போ நம்ம ராமபிரான் இருக்கார்ல, ராமபிரான், நம்ம ராமபிரானை அதை வடிவமைச்சது யாரு? அந்த காவிய நாயகனை வடிவமைத்தது யாரு? வால்மீகி. வால்மீகி. அந்த வால்மீகிக்கு இப்போ வந்து அவர் பேரில் ஒரு விமான நிலையம், விமான முனையம் அமைச்சாச்சு, அமைக்கணும். ஏன்னா அந்த வால்மீகி யாரு? வேடவ வேட்டுவர். வேட்டுவர் என்றால் பழங்குடி என வகுப்பை சார்ந்தவர். சரி, அவர் புலால் உண்ணுவாரா? உண்ணுவார். சரி, ராமன் உண்ணுவாரா? வால்மீகி ராமாயணப்படி ராமன் புலால் உண்ணுவார், மது அருந்துவார். நாம சொல்லலைங்க, எல்லாமே வால்மீகி ராமாயணம் சொல்லுது. ராமன் எப்படி பிறந்தார், அவருடைய பிறப்பு எப்படிப்பட்டது, தசரதனுக்கு எத்தனாயிரம் மனைவிகள், எல்லாமே அந்த காவியம் சொல்லுது. ஆனால் நம்ம இங்கே வழிபடுகிறோமே, படிக்கிறோமே, இங்கே ஒரு ராமாயணம், கம்ப ராமாயணம். இந்த கம்ப ராமாயணத்தில் கம்பன் என்ன பண்ணான்னா, இலக்கிய அழகையை மேம்படுத்த வேண்டும், கதாநாயகனை வெறும் கதாநாயகனாகவே பாவிக்க வேண்டும். அவன் கதாநாயகவன் எல்லாரையும் விட தனித்துவமானவனாக, கடவுளாக அவன் பாவிக்கப்பட வேண்டும் அப்படின்னு இங்க உள்ள ராமன் பற்றி கம்பன் கவித்துவமா வேறு விதமா எழுதி வச்சிட்டான். அவன் ஏகபத்தினி விரதன், யாரையும் தொட மாட்டான், மது அருந்த மாட்டான், புலால் உண்ண மாட்டான் அப்படின்னு எழுதி வச்சிட்டான். ஆனால் அசல் ராமாயணத்தில் வால்மீகி எழுதியது என்ன? உனக்கு அணியும் தெரியும், இதெல்லாம் என்னையா நீ பேசிக்கிட்டு இருக்க? பாயா நீ, நாங்கள் இந்துக்களுங்க, நாங்கள் ராமர் கோயில் கெட்டியாச்சு, நாங்கள் 22ஆம் தேதியிலேருந்து கைத்தட்ட ஆரம்பிக்க பாரு, கை தட்டிக்கிட்டே இருப்போம். கொரோனா காலத்துலேயும் கை தட்ட தான் செஞ்சோம். கொரோனா போயிடுச்சுது, போகல இல்லை. அதே மாதிரி இப்போ கை தட்டுவோம், போகுமா? பக்தி போவாது, பக்தி முக்தி தரும், நிலைத்து நிற்கும். சரி, நம்ம எதையோ பேச வந்து இதையே பேசிக்கிட்டு இருக்கோமே, இது முறையா அப்படின்னு நீங்கள் கேட்கறது என் காதில் விழுது. அந்த ஊரில், அந்த வாரணாசியில் பனாரஸ் பல்கலைக்கழகம், இந்து பல்கலைக்கழகம் அப்படின்னு ஒரு பல்கலைக்கழகம் இருக்குது. அங்கே பாரதிய ஜனதா கட்சியினுடைய IT wing இந்த தொழில்நுட்ப பிரிவும்பாங்களா, அந்த தொழில்நுட்ப பிரிவு என்ன பண்ணும்னா, அதாவது எது சரியான தகவலோ அதை மறைத்து எது பொய்யான தகவலோ அந்த தகவலை உலகம் முழுமைக்கும் இந்தியா முழுமைக்கும் பரப்பி அதில் குளிர் காய்வது, அதில் வாக்கு அறுவடை செய்வதில் வல்லமை கொண்ட இயக்கம். அதுதான் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொழில்நுட்ப பிரிவு. அந்த தொழில்நுட்ப பிரிவில் 3 பேர் இருந்திருக்காங்க பார்த்துக்கோங்க. 3 பேர்னா 3 பேர் மட்டும்தான் இல்லை, எல்லா இடத்துலையும் இருப்பாங்க. 3 பேர் இருக்காங்கங்க, ரொம்ப அருமையானவங்க. யோகி ஆதித்யநாத் கூட நல்ல பழக்க வழக்கங்கள், அவங்களுக்கு நெருக்கமான உறவு. ஆமாம், அம்மையார் ஸ்மிருதி இராணி இருக்காங்களா, ஸ்மிருதி இராணி, ஐயோ நான் எதையும் பண்ணலைங்க, உஸ் அப்படிங்க, உஸ் அப்படின்னு சத்தம் கூடாதங்க, அம்மையாரை பற்றி பேசக்கூடாது அப்படின்னு. ராகுல் காந்தி அவர்கள் பார்லிமெண்ட்டில் எங்கேயோ பார்த்துக்கிட்டு பிளேயிங் கீஸ் கொடுத்தாருன்னு அவர் என்ன தான் கொடுத்தார், என்ன தான் கொடுத்தார், என்ன தான் கொடுத்தார், பிளேயிங் கீஸ் என்ன தான் கொடுத்தார், ராகுல் காந்தி என்ன கொடுத்தார்? போச்சு, காணாமல் போச்சு, போச்சு, காணாமல் போச்சு, போச்சு, ஐயையோ போச்சு. நாளலைங்க அம்மையார் ஸ்மிருதி இராணி அவர்கள் போச்சு போச்சு காணாமல் போச்சுன்னு அழுது அழிச்சாட்டியம் பண்ணுறதை பார்த்தா அவர் வந்து ஒரு கண் சிமிட்டல், யாரை பார்த்து சிமிட்டலை, அவர் பேசியதுக்கு நான் பேசிட்டேன், சரியாக பேசிட்டேன், மக்களிடத்தில் என்னுடைய பேச்சு போய் நேர்மையாக போய் சேரும் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கையை வெளிப்படுத்தினார். இந்த தன்னம்பிக்கையை வெளிப்படுத்தினா இந்த அம்மா அங்கே வச்சு அங்கே போய் இங்கே வந்து இப்படி வந்து இப்படி வந்து இப்படி வந்து உச்சி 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 இப்படி வந்து ஐயையோ ஐயையோன்ட்டு இந்த அம்மா துள்ளி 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 விழுந்தது. சரி அன்று அப்படின்னு வைங்களேன், அப்படி அவ்வளவு அந்த அம்மா அவ்வளவு நம்ம அந்த அம்மாவுடைய இதை பற்றிலாம் மற்ற தனி மனித விடயங்களெல்லாம் நம்ம பேச வேண்டியதில்லை. ஏதோ அவர்கள் இன்னொருவருடைய கணவரை வரித்து கொண்டார் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பேச வேண்டியதில்லை. அதை நம்ம பேசக்கூடாது, நமக்கு தேவையில்லாதது. அவர் விட்டு கொடுத்த விட்டிருப்பார், இவர் பெற்றிருப்பார், அது நம்ம பேச வேண்டியது இல்லை. அப்போ பிஜேபிக்காரங்களுக்கு இப்படித்தான் ஒரு வரிசை இருக்குன்னு நம்ம சொல்ல வேண்டாம், சொல்ல மாட்டோம், நான் சொல்லலை, சொல்லக்கூடாது. அது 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 தனி மனித ஒழுக்கத்தை பற்றி நம்ம பேச வேண்டியதில்லை. ஆனால் இந்த அம்மா கூட நெருக்கத்தில் இருக்கிறார் ஒருவர். யார்? இந்த 3 பேர் இருக்காங்களா ஐடி விங்கு பிரிவை சேர்ந்த இந்த 3 பேர் இந்த ஸ்மிருதி இராணி கூடயும் நெருக்கத்தில் இருக்காங்க, ஐயா யோகி ஆதித்யநாத் கூட இருக்காங்க, நம்ம ஐயா பிரதமர் கூட நெருக்கத்தில் இருக்காங்க. இப்படி நெருக்கமாக அந்யோன்யமாக இருக்கக்கூடிய இவர்கள் என்ன பண்ணாங்க அப்படிங்கிறது தான் பார்க்கணும். இதில் பாண்டேன்னு ஒருத்தர், குணால் பாண்டே, ரொம்ப நல்ல மனுஷன், ஐடி விங்கில் தான் இருக்கார், பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஐடி விங்கில் இருக்கு. இவங்க 3 பேரும் என்ன செஞ்சுருக்காங்க தெரியுமா? இன்னொருத்தர் சக்சாம் பட்டேல் அவரும் நல்ல நல்ல ஐடி விங்கில் தான் நல்ல பொறுப்பில் தான் இருக்கார். குறை சொல்லக்கூடிய மனுஷன் கிடையாது. ரொம்ப ரொம்ப இந்து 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 இந்து, வேறு யாருன்னு நினச்சக்கூடாது, இந்து தான். பிறகு இன்னொருத்தர் அபிஷேக் சௌஹான், நல்ல சௌகரியமான ஆள் தான். அவரும் இந்து தான் பார்த்துக்கிடுங்க, வேறு யாரும் கிடையாது. எல்லாருமே பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஐடி விங்கில் தான் இருக்கிற பொறுப்பில் இருக்காங்க. போதுமா? பொறுப்பில் இருக்காங்க. இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, இப்போ இல்லை, இந்த வருஷம் இல்லை, நேற்று இல்லை, முந்தானத்து இல்லை, 2023 நவம்பர் மாதம் 1ஆம் தேதி இந்த பனாரஸ் பல்கலைக்கழகம் இருக்குல்ல, அங்கே வந்த ஐஐடிக்கு வந்த 20 வயதே நிரம்பிய மாணவியை தூக்கிட்டு போயிட்டாங்க ஐயா. அந்த மாணவி யாருன்னு கேட்கணும்ல. அந்த மாணவி வேறு யாரும் இல்லைங்க, அவங்களும் இந்து தான். இன்னும் என்ன நீ என்னையா பேசுத அப்படின்னு கேட்கலோ. யோ, அவங்க இந்து, இவங்களும் இந்து, நீ என்னய்யா அப்புறம் என்னையா பேசுத அப்படின்னு கேட்கலோ. கேட்டாலும் கேட்பிய, ஏன்னா நீங்கள் இந்து இல்லை, கேட்டாலும் கேட்பியல்ல. இதில் என்ன இடிக்குன்னா, ஜனநாயகம் இருக்கா இல்லையா அப்படிங்கிற அந்த வார்த்தை நெஞ்சுக்குள்ளே வந்து ஈட்டியாக இடிச்சுக்கிட்டு நிற்கி. அதனால தான் பார்த்துக்கிடுங்க மக்களே, நவம்பர் மாதம் நடந்த இந்த அத்துமீறல், அநாகரிகம், வல்லுறவு, கேங்ரேப், புரியுது உங்களுக்கு? புரியுதானே? கூட்டு பாலியல் வன்கொடுமை, இந்த வேலையை செய்தது இந்த பாஜக IT wing பிரிவை சேர்ந்த 3 எதுவும் தாய் தப்புன்னு பிறந்திருப்பானா அந்த பயிலுவ? நல்லா பார்த்தாலும் பிறந்திருப்பானா? ரொம்ப நிர்மலா சீதாராமன் அவர்கள்லாம் கோவிச்சுக்க கூடாது. உங்ககிட்ட இந்த கேள்வியை நாங்கள் கேட்கல, கேட்க முடியாது. ஏன்னா நீங்கள் ஒன்றிய நிதியமைச்சர் தான், உங்ககிட்ட இந்த கேள்வியை கேட்க முடியாது. தவறி போகிறவன் இருக்கான், ஒரு பொறுப்பில் இருக்கிறவன், ஒரு IT wing பொறுப்பில் இருக்கிறவன், முக்கியமான தலைக்கட்டு பிரதமர், அமைச்சர், ஒன்றிய அமைச்சர், முதலமைச்சர், இவர்களோடெல்லாம் நெருக்கம் வைத்திருக்கிறவன் ஒரு பெண்ணை கண்டவுடன் அத்தனை கொழுப்படுத்து அரிப்படுத்து அவன் ஆணவமாக செயல்பட்டா அவன் யாருக்கு பிறந்திருப்பான்? மிருகத்துக்கு கூட பிறந்திருக்க மாட்டானே. அப்போ அவன் தாய் தகப்பனுக்கு பிறந்தான்ட்டு நான் அந்த இடத்துல எப்படி குற்றம் சொல்ல முடியும்? நல்ல அப்பா ஆத்தாளுக்கு பிறந்திருப்பான் அப்படின்னு சொல்ல முடியுமா? அப்பா ஆத்தாளுக்கே பிறந்திருக்க மாட்டான். சரி, இவனை என்ன பண்ணலாம்? என்ன பண்ணலாம்? இவன் இந்து விட்டுறலாமா?
நவம்பர் மாதம் 1ஆம் தேதி நடந்திருக்கு. தொடர் போராட்டம், ஐஐடி மாணவர்கள் மாணவிகள் தொடர் போராட்டம் நடத்திக்கிட்டு இருக்காங்க. அந்த போராட்டத்தின் விளைவாகத்தான் இப்போது கைது செய்யப்பட்டிருக்கான். கைது செய்யப்பட்டு பாருங்க, இப்போ தான் சிறைச்சாலை கொண்டு போகிறாங்க. நல்லா
चोट लगेगा। देख देखिए देखिए देख, चलो ले चलो नीचे का। आराम से आराम से, चोट लगेगा, बस बस चोट लगेगा।
முகத்தை பந்து மாதிரி மூடி, ஏன் இந்த பயலை எதுக்கு இந்த மாதிரி இப்போ 3 பயலையும் பந்து மாதிரி மூடி கொண்டு போகிறாங்க? இவனு செருப்பை கொண்டு எரிஞ்சு கூட இவன் முகத்தில் எந்த வித வடுவும் ஏற்படக்கூடாது. இவன் முகம் அத்தனை அழகாக பிரகாசமாக இனிப்பாகவே இருக்க வேண்டும். ஆமாம், நாளை வந்து இவன் ஐடி விங்கில் வேலை செய்யணும்ல. ஏன்னா எப்படினாலும் உத்தரப்பிரதேசத்தில் அவன் எத்தனை பெரிய குற்றம் செய்தாலும் தப்பி விடுவான். அது தப்பி விடுவான். அது இப்போ தப்புறதுக்கு இல்லை. ஏன்னா எந்த வகையிலையாவது இப்போ அவனுக்கு உதவுவதற்கு ஒரு அமைப்பு எழுந்து வந்துடும், சட்ட உதவிகள் செய்திடும், அவன் தப்பிக்க வைக்கப்படுவான். பிராமணர்கள் நல்லவர்கள் அப்படிங்கிற ஒரு சர்டிஃபிகேட் வேறு கிடைச்சிடும். ஏன்னா பாண்டேன்னு ஒரு இருக்கான்ல, குணால் பாண்டேன்னு ஒருத்தன் இருக்கான்ல, அந்த பாண்டே கைது செய்யப்பட்டிருக்கான், அவன் கூட்டாளிகளும் கைது செய்யப்பட்டிருக்காங்க. அந்த பாண்டே மூலமாகவும் அவங்களுக்கு நிறையா இதுகள் கிடைக்கும். அதில் உள்ள பெயர்களை பார்த்தாலே உயரிய வகுப்பை சேர்ந்தவராலே தான் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு எல்லா வகையிலுமான சட்ட உதவிகள் கிடைக்கும். ஏன்னா காரேத்தி 5 விவசாயிகளை கொன்ன அமைச்சர் பெருமகனாருடைய மகன் இன்னும் எந்த தண்டனைக்கும் ஆளாகலை. அது மட்டுமா, கத்ராஸ் படுகொலையில் யாருக்கு என்ன தண்டனை கிடச்சி போச்சு? ஒன்றும் கிடச்சி போகலை. எதுதான் கிடச்சி போகுது? பில்கிஸ் பான் வழக்கில் ஆஹா இவர்கள் பிராமணர்கள், இவர் மிகவும் நல்லவர்கள் அப்படின்னு சொல்லி விடுதலை செய்யப்பட்டிருக்காங்க முன்கூட்டியே. அந்த மாதிரியான நாட்டில் தானே நாம் இருக்கோம், அதுவும் இந்துக்களாக இருக்கும். அப்படி இருக்கும்போது இந்த மாதிரியான ஆட்களை என்ன செய்து விடுவார்கள் அப்படின்னு யோசிக்கும். அது ஒரு கரையில். ஆனால் நம்ம தமிழ்நாட்டில் பாருங்க, நம்ம வானதி அக்கா, நம்ம குஷ்பு அக்கா, ஏன் இந்த கஸ்தூரி அக்கா, இவங்கெல்லாம் எங்கே போயிருப்பாங்க? இவங்க பெண்களுக்குன்னா உடனே குதிச்சு எந்திரிச்சிருவாங்க, ஆட்டோமேட்டிக்காக எந்திரிச்சிருவாங்க. நீங்கள் இப்போ ஐடி விங்களே இருக்கண்டாம், திமுக காரன் ஐடி விங்கெல்லாம் இருக்கண்டாம், திமுகவுனுடைய ரிங்கு, அதாவது தங்க மோதிரமெல்லாம் போடண்டாங்க, எது பித்த இந்த இது இப்போ பிளாஸ்டிக்கில் எவனாவது கொடுத்த ரிங்கு திமுக படம் போட்டது மாதிரி எவனா ஒரு சின்ன பையன் போட்டு, அந்த சின்ன பையனோட சித்தப்பா, சித்தப்பாவுக்கு மாமன், மாமனுக்கு மச்சான், மச்சானுக்கு தம்பி ஒருத்தன் அங்கே ஒன்றுக்கு இருந்துட்டான் ஜெயிலில். எங்க ஒரு பெண் போகும்போது சைடில் கவனிக்காமல் அவசரத்தில் ஒன்றுக்கு இருந்துட்டான் அப்படின்னா எத்தனை பெரிய கொடூரம், இன்னும் கைது செய்யாமல் வைத்திருக்கிறீர்கள். ஏய் பார், பெண்ணினத்துக்கு ஏற்படுத்தப்பட்ட கொடுமையை பார், ஐயோ ஐயோ பெண்ணினத்துக்கு ஏற்பட்ட கொடுமை, இது தமிழகமா, இது விடியல் ஆட்சியா, விடியா திமுக ஆட்சி, விடியா திமுக ஆட்சி, விடியா திமுக ஆட்சி அப்படின்னு வானுக்கும் பூமிக்கும் நம்ம குஷ்பக்கா, நம்ம கஸ்தூரி அக்கா, நம்ம வானதி அக்கா, எவ்வளவு அக்கா மாதிரி கொதி கொதின்னு கொதிச்சிருப்பாங்க. கொதிச்சிருப்பாங்களா இல்லையா? நம்ம அண்ணன் யாரு, ஆடு அண்ணாமலை அண்ணன் சும்மா இருந்திருப்பாரா? பெண்களுக்கு ஒன்று என்றால் கையை வெட்டுவேன், காலை வெட்டுவேன், அதை வேற வெட்டுவேன், எதை வேற வெட்டுவேன், சிசுனத்தை வெட்டுவேன் வரும். இல்லை வெட்டுவேன்னு அவர் சொல்லியிருக்காரு, ஆனால் சிசுனத்தை வெட்டுவேன்னு சொன்னாரான்னு தெரியல. அண்ணே அண்ணாமண்ணே, இந்த சிசுனம்னு சொல்லுவாங்கள்ல, அதை எதுவும் வெட்டிடுவீங்களோ? இல்லை நேரடியாகவே தான் கேட்க, இந்த மாதிரி கொடுமை செய்கிறவர்களை அதை வெட்டி விடுவீர்களா என்ன? மேலை நாடுகளில், அரேபிய நாடுகளில் வந்து அந்த மாதிரியான இதுகெல்லாம் கைக்கு கை கண்ணுக்கு கண்ணுங்க மாதிரி தண்டனை கொடுப்பாங்கம்பாங்க. இந்த மாதிரியான கொடுமை, வன்கொடுமை, பாலியல் வன்கொடுமை, கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்கிறவங்களுக்கு சிசனத்தை இதுவை வெட்டுற மாதிரியான நீங்கள் எதுவும், ஏன்னா நீங்கள் வந்து ஐபிஎஸ் பற்றிலாம் அதில் எதுவும் அந்த மாதிரியான சிஸ்டங்கள் எதுவும் வச்சிருக்கீங்களா? வெட்டுவீங்களா? கத்திரிக்கொண்டு வேணுமா? ஹலோ ஐபிஎஸ் அண்ணாமலை, வாழை திறக்க மாட்டேங்கியா? ஏன் நடந்தது இந்தியாவில் உத்தரப்பிரதேசத்தில் கொடுமை கொடுமை தானே. ஒரு பெண்ணுக்கு நடந்தாலும் அது கொடுமை கொடுமை தானே. மணிப்பூரில் எத்தனை பெண்களுக்கு இந்த மாதிரியான இன்னல்கள் நடந்தது? போய் பார்த்தாரா பிரதமர்? கேள்வி கேட்டீங்களா? நினப்பு வந்து பேசுதான் திமுக காரன்னு பேசுனீங்க. திமுக பேசினால் நினப்பு வந்து பேசுறாங்க, அவங்களுடைய அரசியலை மடைமாற்றம் செய்வதற்கு பேசுறாங்க. இங்கே உள்ள ஊழை கும்பல், ஊதாரி கும்பல், ஊழை கும்பல், சோம்பிஸ் கும்பல் வந்து அதுக்கு வேற ஜிங்சாங் போடுது. ஆமாம், இவர்கள் நினைவுகள் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு. எங்கே ஒரு அநியாயம் நடக்கோ அதை தட்டி கேட்டால் இவங்களுக்கு வந்து அது அநியாயம் இல்லை, இது விடியா திமுகவினுடைய வெறுப்பு பிரச்சாரம். இங்கே உள்ள அல்லறைகள் இந்த மாதிரியான வேலைகள் செய்தாங்க. நம்ம என்ன கேட்கணும்னா, எக்கா வானதி அக்கா, எக்கா குஷ்பக்கா, எக்கா கஸ்தூரி அக்கா, நீங்கள் இந்த விடயத்தில் என்ன கேட்டீங்க? அந்த நவம்பர் மாதமே அந்த பெண்ணை கேங் ரேப் பண்ணியிருக்காங்க உங்கள் கட்சிக்காரங்க, 3 பேரும் உங்கள் கட்சிக்காரங்க, அதுவும் இந்துக்கள். ஆனால் ஒன்று, அதுவும் இந்து பெண்ணை தான். என்ன பண்ணலாம்? இது அப்படியே கமுக்கா போட்டு அமுக்கி கக்கத்தில் வச்சுட்டு நம்ம பாட்டு போயிடுவோமா? இல்லை ஒரு நியாயம் வேண்டும் என்று கேட்கணுமா கேட்கண்டாமா? இல்லை இந்த நம்ம ஒரு கட்சியில் தான் இருந்தாலும் உப்பு போட்டு சாப்பிடுதம்மா, இல்லை சாப்பிடவே மாட்டோமா? சார் இந்த மலை உருட்டி வண்டுவலாவா நம்ம இருக்கோம்?
இல்லை மலம் உருட்டி வண்டுகளாவா நம்ம இருக்கோன்னு? இல்லை இல்லை, மனுஷன் தானே, மனுஷனாத்தானே நம்ம இருக்கோம். உங்களை சொல்லலை ஏக்கா, உங்களை எப்படி அப்படிலாம் சொல்ல முடியும்? என்ன நானே சொல்லிக்கிறேன், மலம் உருட்டி வண்டா இருக்கும். ஒரு சாதாரண மனுஷனாக இருக்கும்போது அந்த கேள்விகள் எழும்பில்லை. நான் உப்பு போட்டு சாப்பிடுகிறேன், அப்போ கோபம் வருது. அவன் அந்த மாதிரி கொடியோர் செயலை செய்தவனை சட்டத்தின் முன் கடுமையாக தண்டிக்க வேண்டும். இந்த மாதிரியான ஜேசிபியை வச்சு வீடுகளை பூராத்தையும் இடிக்கல உத்தரப்பிரதேசத்தில். எதுக்கு இடிக்கிய? ஆஹோ, இஸ்லாமியர்கள் வீடுன்னா இடிப்போம், இந்த மாதிரியானவங்க வீடுன்னா ஆஹா கட்டி கொடுப்போம். என்ன அப்படித்தானே? இதுதானே உங்களுடைய அரசியல். நீங்கள் முன்னெடுக்கும் அரசியல் இந்து இந்து, மற்றதெல்லாம் பிந்து பிந்து, நாங்கள் முந்துவோம் அப்படின்ட்டு கொண்டு போறிய அந்த மசாலாவுக்கு, நீங்கள் தடவக்கூடிய மசாலாவுக்கு எல்லாரும் தலையை காட்டி நிற்கான். தலையை காட்டி நல்லபடியாக மசாலா தடவிக்கிட்டே தான் இருக்கிய இல்லை அப்படின்னு நீங்கள் சொல்றதுக்கு இல்லை. ஆனால் இதில் உங்களுடைய நிலைப்பாடு என்ன? திரும்ப திரும்ப கேட்கும். கஸ்தூரி அக்கா, வானதி அக்கா, அக்கா குஷ்பக்கா, உங்கள் நிலைப்பாடு என்ன? ஒன்றிய நிர்மலா சீதாராமன், ஒன்றிய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அம்மா அவர்களை பற்றி நாங்கள் கேட்க மாட்டோம். ஏன்னா அவர்களுக்கு வந்து அவர்கள் வந்து வேறு, அவர்களுக்கு பேச தெரியாது, அவங்களுக்கு தமிழே வராது. அவர் தமிழை நீச பாசை என்று பேசக்கூடியவர். அதனால் அவருக்கு வந்து அவர் இந்த இடத்துல கருத்து சொல்லிக்கிட்டு அது என்ன கருத்து சொல்லிட்டு இந்த கிடுக்கிக்குள்ள இடுக்கிக்குள்ள எதையோ விட்டது மாதிரி ஆகிப்போவும் அவருடைய நிலைமை. அதனால் வந்து நம்ம அவரை இதில் பேசண்டாம். நீங்கள் இருக்கீல்ல, நீங்கள் கருத்துரிமை போராளி, பெண்களுக்காக போராடக்கூடியவர், பெண்கள் இனத்திற்காகவே பாய்ந்து பாய்ந்து அடிக்கக்கூடியவர் நம்ம கஸ்தூரி அக்காலாம். அது மட்டும் இல்லை, சம்பளம் வாங்கிட்டு இருக்கவே குஷ்பக்கா. குஷ்பக்கா வந்து தேசிய மகளிர் ஆணையத்தில் சம்பளம் வாங்குத சம்பளம், அந்த சம்பளத்துக்கு நீ வாங்குற சம்பளத்துக்கு கொஞ்சமேனு வேலை பாக்கியா, இல்லை அந்த வேலை பார்க்கணுங்கிற எண்ணமாவது உன்கிட்ட இருக்கா அப்படின்னு நான் கேட்க பதில் சொல்லுக்கா குஷ்பக்கா. வானதி அக்கா, வானதி அக்காளுக்கெல்லாம் நீங்கள் தான் ரசனையோட பேசணும்னு நினச்சல, எப்படி எப்படிப்பட்ட ரசனையெல்லாம் நீங்கள் பேசுவீங்க. கமலுக்கு வந்து எப்படி லிப்ஸு லிப்ஸு ஏதோ ஒன்று சொல்லிடல, அப்படிப்பட்ட ரசனையில் முங்கி எந்திக்கக்கூடிய ஆட்கள் நீங்கள். இந்த மாதிரியா கூட்டு பாலியல் வன்கொடுமையை பற்றி நீங்கள் என்ன கண்டனம் தெரிவிச்சிட போறீங்கன்னு நினைக்கும் போது தான் கால கொடுமைடா இது. இந்த கால கொடுமையிலிருந்து நம்ம எப்போண்டா மீள்வோம் அப்படின்னு கேட்க வேண்டியிருக்கு.